Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தொன்று இறை வார்த்தை இருபத்தெட்டு. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் கால்களை இடறலுக்கு தப்புவிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு இரங்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். உன்னதமான தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். உமது பிரியமான தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலக்கரத்தினால் ரட்சிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் கூப்பிடுதலை கேட்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் அடைக்கலமானவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் கண்மலையானவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் பெலனானவரே உம்மை ஆராதிக்கிறோம். ரட்சிக்கிற தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை விடுவித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு செவி கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, இன்று நாள் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது. ஆம், இன்றைய நாட்களிலே கூட நம்ம கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட ஒவ்வொருவரும் ஆயத்தமாயிருக்கிறோம். நம்ம மீட்பர் இந்த உலகத்தில் வர இருக்கிறார். மீண்டுமாய் ஒவ்வொரு வருடமும் அவர் பிறப்பை நாம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இறப்பை நாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது வெறும் வெறும் வார்த்தைக்காக மட்டும்தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்ம நம்ம மனம் மாறுகிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், நீ மனம் மாறி நற்செய்தியை நம்புன்னு தான் சொல்கிறார். நம்ம மனம் மாறவில்லைன்னா எத்தனை கிறிஸ்துமஸ்க்கு வந்தாலும், எத்தனை ஈஸ்டர் வந்தாலும், ஆண்டவர் எத்தனை முறை பாடுபட்டாலும் நம்ம அது ஒரு பலனுமே இல்லை. நம்ம வந்து ஒவ்வொரு வருடமும் நம்மை நாமே புது படைப்பாய் நாம் மாற்றிக்கொள்வதற்காக தான் இந்த விழாக்கள் எல்லாம் இந்த உலகத்தில் ஆண்டவர் உருவாக்கியிருக்கிறார். இந்த விழாக்களை நீங்கள் நினைவு கூறும்போது நீங்கள் மனம் மாறுவீர்கள். அன்றைய நாளில் நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு பாவம் செய்ய மாட்டீங்க. அந்த நாளில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, புத்தாடை போடுவீங்க, பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பீங்க. உங்களை உங்கள் உங்களிடத்துல இருக்கிற பொருட்களையோ இல்லை நீங்கள் சாப்பிடுகிற உணவுகளையோ நீங்கள் பிறரிடத்துல பகிர்ந்து கொடுப்பீங்க. இதெல்லாம் அன்று ஒரு நாள் மட்டும்தான் நம்ம செய்கிறோம், ஒரு சம்பிரதாயத்துக்காக நம்ம செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இதை தான் நமக்கு ஆண்டவர் நிலையாய் செய்ய சொல்லியிருக்கிறார். இந்த காரியங்களை நீங்கள் செய்யுங்க. இருப்பவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இருப்பவர்கள் பிறரிடத்துல நீங்கள் பகிர்ந்து வாழுங்க. உணவு கொடுங்க, உடையை கொடுங்க, உங்களிடத்தில் இருக்கிற பொருள்களை கொடுத்து ஏழை எளியவர்களையும் திக்கற்றவர்களையும் அனாதை ஆதரவற்றவர்களையும் இந்த நாளை நீங்கள் நினைவு கூர்றீங்க. அந்த ஒரு நாள் மட்டும் நினைவு கூறாதீங்க. எப்போதும் அவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து ஒவ்வொரு நாளும் நாம் அந்த கிறிஸ்துமஸ் விழாவாய் நாம் ஒவ்வொரு நாளும் கொண்டாடும் போது ஆண்டவர் நிச்சயமாய் நமக்கு அந்த ஒரு நாள் மட்டுமல்ல, வருகின்ற அனைத்து நாட்களும் நம்மளோட ஆயுசு நாட்களும் ஒவ்வொரு நாளும் பிறருக்கு நாம் உதவி செய்யும்போது அது உள்ளத்தில் இருக்க மகிழ்ச்சி நாம் அந்த கிறிஸ்து பிறப்பு விழா அன்று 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 என்று ஒவ்வொரு நாளும் அதை நாம் நினைவு கூர்ந்து கொண்டே இருப்போம். இதனால் ஆண்டவராகிய கடவுள் நம்மை படைத்ததற்காய் பெருமைப்படுவார். மனமாறி நற்செய்தியை நம்பி நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த காரியங்களை செய்யும்போது நிறைவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தரவல்லவராக இருக்கிறார். நம்ம உள்ளங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம இல்லங்களை சுத்தப்படுத்துகிறோம், புது ஆடைகள் வாங்குகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் நம்ம உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறோமா, நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறோமான்னு நம்ம பார்க்கணும். நம்ம உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி பிறருக்கு உதவி செய்யும் போது தான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா முழுமையான விழாவாக நம்மளால் கொண்டாட முடியும் என்று இறை வார்த்தையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. நம்ம மீட்கு நம்ம மீட்பு வரணும்னா நிச்சயமாக நம்ம மனம் மாறினவர்களாக மாறணும். மாறினா மட்டும்தான் நமக்கு மீட்பு வரும். நம்ம மீட்புக்காக தான் இந்த உலகத்தில் காத்துக்கிட்டு இருக்கோம். அதை பெறுவதற்காக இந்த நாளில் கூட இந்த இரவு பொழுது ஜெபித்து ஆண்டவரிடத்துல கேட்போம். காலடி பொழுது எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் தரப்போறதற்காய் நன்றியப்பா. நினைத்த காரியங்களை நடத்தி கொடுக்க போவதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கணும்ப்பா. மனமாறி நற்செய்தியை நம்பக்கூடிய ஆசீர்வாதத்தை இதனால் தாங்கன்னு தரப்போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இதனால் நாங்கள் ஆண்டவராகி கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.